THANNEER T V வழங்கும் சினிமா செய்திகள். தண்ணீர் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சினிமா செய்திகளில் நாம் பார்க்க போகும் படம் மெய்யழகன். இந்த மெய்யழகன் என்ற இந்த படத்தை டூ டி என்டர்டெயின்மெண்ட் சார்பாக சூர்யாவும் ஜோதிகாவும் தயாரித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு பிரேம்குமார் அவர்கள் திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கோவிந்த் வசந்தா அவர்கள் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார்கள். மகேந்திரன் ஜெயராஜ் அவர்கள் இந்த படத்திற்கு கேமரா வேலை செய்திருக்கிறார்கள், ஒளிப்பதிவு செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கிற நடிகர்களுடைய பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக், அரவிந்த் சாமி, ராஜ்கிரண், ஜெயராஜ், இளவரசு, கருணாகரன், சரண் சக்தி ஆகிய நடிகர்களும், ஸ்ரீ திவ்யா, சுவாதி கொண்டே, தேவதர்ஷினி, ஸ்ரீ ரஞ்சனி போன்ற நடிகைகளும் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பூஜை போடப்பட்டது. அந்த பூஜையிலேயே ஸ்டில் ஷூட்டும் முடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதினேழில் கோடம்பாக்கத்தில் இந்த படத்தோட படப்பிடிப்பு தொடங்கியது. தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதியோட படப்பிடிப்பு முடிவடைந்தது. அதன் பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போது இந்த படத்தை வந்து இந்த மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி படத்தை உலகெங்கும் வெளியிட இந்த நிறுவனம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த படம் மிக சிறப்பான முறையில் வரணும் அப்படிங்கிறதுக்காக இயக்குனர் அவர்கள் பிரேம்குமார் மிக சிறப்பான முறையில் கதை திரைக்கதை அமைச்சு வச்சிருக்காரு அப்படின்றாங்க. கார்த்திக்கும் அரவிந்த் சாமியும் சேர்ந்து இந்த படத்துக்கு முழு பலமாக சேர்ந்திருக்கிறதாகவும், ஸ்ரீதிவ்யாவின் நடிப்பும் ராஜ்கிரணின் நடிப்பும் மிக பிரகாசமாக இருப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என்பது அனைவருடைய எண்ணமாக உள்ளது. அதே நேரத்தில் இந்த படம் வெற்றி அடைவது நிச்சயம் என்பதும் அனைவராலும் புரிந்து கொள்ளப்பட்டது. ஆக மெய்யழகன் என்ற இந்த திரைப்படம் மிக வெற்றி படமாக அமைந்து மக்கள் மனதினிலே இடம் பிடிக்கும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. காரணம், இந்த படத்தில் நடிக்கும் நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் மிகவும் சிறப்பான முறையிலே வேலை செய்திருக்கிறார்கள், படத்தை நிறைவடை செய்திருக்கிறார்கள். இந்த படம் மிக வெற்றி படமாக அமைந்து வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாகி ரசிகர்களை மிகவும் கவரும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. இந்த படத்தை வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அனைவரும் பார்த்து ரசிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.